அதே போல சாட்சன மகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்னும் விசுவாசத்தை கொடுத்து கணவர் மனம் திரும்பத்தக்க, பக்கத்து வீடு மனம் திரும்பத்தக்க ஆண்டவரே இந்த அற்புதம் செஞ்ச ஆண்டவர் ஆண்டவரே எல்லாத்துக்கும் நீர் என்ன முழு உள்ளத்தோட செபிக்கும் பொழுது கர்த்தர் கிரியை செய்வீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களோட வர கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல இந்த பலிபீடத்துல வைத்த காணிக்கையானது ஆம் என்று அது ஆமே என்று அதை அங்கீகரிக்கட்டும் ஆண்டவரே. நேற்று உபாச கூட்டத்துல ஆண்டவரே நீர் உண்டியல் பெட்டிட்டு நினைப்பீர்ப்பா, அது கர்த்தருடைய நாமம் அதுல மகிமைப்படணும். அதே போல இதை விதைத்த பலிபீடத்துல ஆண்டவரை வைத்த காணிக்க இந்த நாட்களை வருஷத்தை ஓய்வு நாளுக்காக அர்ப்பணித்த இந்த காணிக்கையும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன். அந்த நாட்களை இந்த ஏழை காணிக்கை இந்த ரெண்டு ரூபா காசை நீர் ஆண்டவரே அங்கீகரித்ததை போல இந்த ஏழை மக்களுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்து தேவனாய கர்த்தருடைய நாமம் அந்த கிராமத்துல ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற மக்கள் மத்தியில இந்த ஊழியத்தின் மூலம் ஆண்டவரே நீர் மகிமைப்பட்டீரே, அதுக்காக நன்றி. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. வந்தவர்கள் வந்த வண்ணமா போகாத அளவுக்கு கர்த்தருடைய நாம மாத்திரம் இதிலே மகிமைப்பட முடியாது செபிக்கிற ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே நம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. என் தேவ ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை மறைத்து பேச முடியாத செபிக்கிற ஆண்டவரே. ஆமென் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா நீர் என்னை மறைத்து நீர் வெளிப்படும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வாரமும் நீர் வார்த்தை மூலம் பேசிக் கொண்டிருக்கிறீர். கர்த்தருடைய நாம மகிமைப்பட இந்த நாட்களில் நீர் வார்த்தை கொடுத்து பேச போகிறேன். ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. நீர் என்னுடைய மாம்சத்தில் இல்லப்பா, நீரே பேசும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி பதினெட்டு நம்ம மாறி மாறி வாசத்துல ஹல்லேலூயா. அதுல ஐந்தாவது வசனம் சொல்லுது, நெருக்கத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டு விசாலத்திலே வைத்தார். ஆண்டவர் சொல்லிய வார்த்தை பாருங்க. ஹல்லேலூயா. விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. அப்போ உங்களுக்கு வந்து வி- விசுவாசம் என்ற கேடகனாகி நீ கிரியை செய்யணும். ஹல்லேலூயா. போன வாரம் கூட நம்ம பாட்டா படித்தோம். ஹல்லேலூயா. உன் படகில் நான் இருப்பேன், என் உள்ளங்கையில் வரைந்திருக்கேன். உன் படகில் நான் இருக்கேன், என் உள்ளங்கையில் வரைந்திருக்கேன். உன் கண்ணீரே துடைத்து விட்டேன், உன் காயத்தை ஆற்றி விட்டேன். அப்படி ஹல்லேலூயா. இந்த வாரம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அதில் நெருக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு, நெருக்கத்தில் இருக்கிற எனக்கு, ஹல்லேலூயா. நம்ம இந்த நாட்கள் ஆண்டு சொல்லி நமக்கு தெரியும், அவருக்கு நம்ம பிள்ளைகள் நெருக்கமா இருக்குது, நம்ம பிள்ளைகளை விசாலத்துல வைக்கணும். ஹல்லேலூயா. நம்ம பிள்ளைகள் நெருக்கத்துல இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க போனாலும் ஒரு வெற்றியை காண முடியல, எதை நினைத்தாலும் ஒரு ஜெயத்தை எடுக்க முடியல. ஹல்லேலூயா. தரிசனம் இருக்கிறது, வாக்குத்தத்தம் இருக்கிறது, ஆனா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற முடியுது, தரிசனம் நிறைவேற முடியுது, என் அழைப்பு நிறைவேற முடியுது என்று நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஹல்லேலூயா ஒரு கேள்விக்குறிகள் இருக்கும். கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்லுகிறார், நெருக்கத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டதின் விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. அப்போ உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் விசாலத்திலே வைக்கிறார். உங்க நெருக்கத்திலே இருக்கிற உங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, நெருக்கத்திலிருந்து அவர் விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் எடுங்க. அந்த ரெண்டு நாளாகத்துல முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனம் படிக்கலாமே. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஹல்லேலூயா. இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். யாருன்னா எசேக்கியாவுடைய மகன் மனேஸ். ஹல்லேலூயா. அப்ப அந்த அதே வசனத்துல நம்ம இருபத்தி ஒன்பதுல முப்பத்தி மூணா எடுத்து பார்த்தா இதுல வருகிறது, எசேக்கியா தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பிறகு ஆண்டவர் என்ன செய்தாரு? மனேச என்ன செய்தான் வருகிறான். ஹல்லேலூயா. அவனுடைய அவன் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன செய்யல, கீழ்ப்படியவில்லை. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, எசேக்கியா நல்லவன், அவன் மகவே நல்லவன் இல்லைன்னு வசனம் இருக்குது. இப்படி அவன் நெருக்கப்படுகையில தன் கர்த்தனாகிய கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. முத வசனம் என்ன பார்த்தோம்? நெருக்கத்திலே இருந்து நான் கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை விசாலத்திலே என்னை வைத்தார். அப்போ இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை வந்திருக்க உங்களுக்கு உங்களை விசாலத்துல வைக்க ஒரு வசனம் உண்டு. ஒரு விசா உங்களுக்கு தெரிஞ்சே ஒன்னே ஒரு குடும்பத்தை தொழில் எதுனாச்சுன்னா அது ஊழியனாச்சுன்னா அதை விசாலமாக்கி ஒன்னே ஆசீர்வதிப்பின் ஒரு வசனம் உண்டு. ஹல்லேலூயா. அப்ப இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்கள் தேவனுக்கு முன்பு மிகவும் தன்னை என்ன செய்தானா? தாழ்த்தினான். அவன் நல்லவில்லை, ஆண்டவருக்கு விரோதமாய் எழுப்பி பலிபீடத்தை வச்சு வாங்கி உருவாக்கி அப்படி செஞ்சவன். ஆனா அவனுடைய நெருக்கம் தாங்க முடியலன்னு ஹல்லேலூயா அவன் கர்த்தரை நோக்கி கெஞ்சி செவிக்கிறான். அவன் கெஞ்சி செவித்து தன்னையே தாழ்த்துறான்.
இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்கள் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அல்லேலூயா. அப்ப அந்த ஆறாவது வசனம் சொல்லுது, அவன் இன்னும் குமாரின் பள்ளத்தாக்கில் தன் குமாரன் நிமித்தமா பண்ணி தானும் இதை பார்த்து என்னச்சுன்னா பில்சூரியன்களையும் அனுசரித்து அஞ்ஞானி பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுந்த பொல்லாப்பை செய்த மகன். அல்லேலூயா. அவன் ஆண்டவருக்கு விரோதமா கோபம் உண்டாக்க பில்சூரியங்கள் மனங்கள் எல்லாம் என்ன செய்தான்? பலிபீடங்களை வீணான பலிபீடங்களை உருவாக்கி அவன் அதுக்கு தகப்பன் நல்லவனா இவன் என்ன செய்தான்? அவன் கையெடுத்து வரான். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவன் தாங்க முடியாம தேவனை நோக்கி என்ன செய்தான்? கெஞ்சி தன்னையே தாழ்த்துறான். அல்லேலூயா. அந்த பதிமூணாவது வசனம் சொல்லுது, அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி. அல்லேலூயா. அவன் நெருக்கத்திலே இருந்துதான் ஆண்டவரை கெஞ்சி செபிக்கிறான். நம்ம ஒரு பலவீனம் இருக்கும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது, ஒரு கஷ்டம் வரும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது. நம்ம எப்போதும் கெஞ்சி நம்ம நினைப்போம், என் பலவீனம் நீங்களே விட்டுறக்கூடாது, ஹல்லேலூயா, என் கஷ்டம் நீங்களே விட்டுறவே கூடாது. அவரை அவரே நம்ம பிடித்து கொண்டோனா ஒரு நாள் இந்த நாட்களை தான் ஊழியத்துக்கு ஆத்துமா இல்லை, நம்ம எப்படியும் அவர் ஆலயம் பூட்டப்பட்டுறக்கூடாது, எப்படியும் அவர் தொடங்குன ஊழியம், நம்ம இருக்கவங்க எப்படியாவது இந்த ஊழியத்துக்கு செபிக்கணும், இருக்கவங்க எப்படியாவது ஊழியத்துக்கு விதைக்கணும். அவர் உருவாக்குன ஊழியம் அல்லவா, அவர் மூலம் நான் ரட்சிக்கப்பட்டேனே, அவர் மூலம் ஆலயம் எத்தனையோ பேருக்கு அற்புதம் செஞ்சாரே, இப்படிப்பட்ட ஒரு ஆலயம் நம்மளும் இது பெய்யச்சுன்னா அந்த ஆலயம் பூட்டதானே செய்யுன்னு நீங்க விசுவாசத்தோட வருகிற மக்களுக்கு தான் அவர் ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறார், அவர் ஒரு பரிசு கொடுத்திருக்கிறார். சொல்றாரு, ஹல்லேலூயா. நான் சொல்வேன் கிஃப்ட் விசுவாசத்தோட, ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, அவன் கெஞ்சி தாழ்த்தினான். ஹல்லேலூயா. அப்ப அவர் ஆண்டவர் மனம் இறங்குதாங்களா? அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி. இப்ப ஒரு தலைவலினா நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம், எனக்கு தலைவலி கேட்கலையே ஆண்டவரே. அதுவும் பாருங்க, உலகமான டாக்டர்கிட்ட போய் அவரு டாக்டர் சுகம் இல்லை கிடைக்கலன்னு சொன்னா ரொம்ப என்ன செய்வோம், விசுவாசிக்குவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம அவரே பிடிச்சிருவோம், இனிமே நம்மளுக்கு போக்கல, டாக்டர் கை விட்டாரப்பா, இனிமே நீர் தான். அல்லேலூயா. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அதே போல அவரை பிடித்தான், ஒவ்வொருக்கும் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை மாறாது. ஹல்லேலூயா. அந்த மனசுக்கு ஆண்டு இறங்குதாரு. அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனுஷன் என்ன செஞ்சான்? மனுஷன் என்ன செஞ்சான்? அறிந்து கொண்டான். ஹல்லேலூயா. திரும்பி கொடுக்கிறாரு. உங்களுக்கு நீங்க இழந்தது எல்லாம் நீங்க காத்திருக்கவங்களுக்கு திரும்பி கொடுக்க போகிறார். எதெல்லாம் இழந்திருக்குமோ அதெல்லாம் ஏசப்பா இழந்தது மாத்திரம் இல்ல, அதுக்கு மேலாக உங்களுக்கு சேர்த்து கொடுப்பார். நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. என் கர்த்தர் நல்லவர். அவரை நோக்கி வந்த உங்களுக்கு தான் அந்த வார்த்தை கொடுக்கிறார். நீ என்னை நோக்கி வாராங்களா? என் சமூகத்தை நோக்கி இருக்கிறாங்களா? எனக்காக திறப்புல நிற்கிறாங்களா? எனக்காக நீ கண்ணீர் வடிக்கிறாங்களா? அவர் நியாயாதிபதி, அவர் நீதிமான். ஆமென். அவர் ஒரு நாளும் இந்த மனுஷன் அவன் துன்மார்க்கமா இருந்தாலும் கூட அவன் கெஞ்சி செவிக்கும் பொழுது அவர் மனம் இறங்கி அவனை சோதர பழையபடியும் தூக்கி விடுகிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்யாம இருப்பாரா? நீங்க என்ன அந்நிய வஞ்சம் குறி சொல்ல கேட்கியா போவீங்க? வீணான பலிபீடங்களை கட்டி கோபமா அவருக்கு விரோதமா எழுப்பிக் கொண்டு இருக்கிறீங்க. இல்ல. அல்லேலூயா. அப்படிப்பட்ட மகனுக்கு மனம் இறங்கின தெய்வம் உங்களுக்கு மனம் இறங்காம இருப்பாரோ? உங்க அருகில் இருக்கிறாரே. அல்லேலூயா. ஆராதனையில உளவாடி கொண்டு இருக்கிறாரே. உன்னுடைய உனக்குள்ள ஒரு பிரசனமா இருக்கிறாரே. உனக்குள்ள ஒரு மகிமையா இருக்கிறாரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஏற்ற வேளை வரும்பொழுது ஒவ்வொரு நாளும் இன்றா இன்று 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 அவர்கிட்ட எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுப்பி அப்பா இன்று அதை எனக்கு நிறைவேற்றுகிறது, இன்று இன்று நாளைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்று விசுவாசத்தோட நம்ம அவருடைய முறையிடுதும் பொழுது அது வேதியா இருந்தாலும், அது கஷ்டமா இருந்தாலும், அது கடந்தொல்லையா இருந்தாலும், அப்பா உங்க விட்டு எனக்கு எதுவுமே இல்லப்பா. நம்ம படித்தோம் அல்லவா, இவ்வுலகில் எனக்கு எல்லாம் நீரல்லவா, அன்பே நீர் என்னுடைய தெய்வம் என்றுமையா. இவ்வுலகில் எனக்கு எல்லாம் நீரல்லவா, அன்பே நீர் என்னுடைய தெய்வம் என்றுமையா. உம்மை துதித்திடுவே, உண்மையாக ஆராதித்திடுவே, உம்மை துதித்திடுவே, உண்மை அல்லேலூயா. உண்மையே நான் பொழுது கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆமென்.
ஆமென்.
நன்றி சேஸ். ஒன்று நாளாகத்தை எடுங்க. அந்த ஒன்று நாளாகத்துல நாலாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமே.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டினபடி தேவன் அருளினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி செவத்த பாருங்க. அப்ப யாபேஸோட அம்மா என்ன செஞ்சுங்க? துர்க்கத்தை அந்த வசனம் முன்ன அந்த வசனம் இருக்குல்ல, அங்க யாபேஸ் தன் சகோதரியை பார்க்கலாம் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் தன் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு ஏபேஸ் என்று பெயர் வைத்தாள். ஹல்லேலூயா. துக்கத்தோடு நான் பெற்றெடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு கவலைப்பட்டிருப்பாங்க. அப்படி பெற்று எடுத்து அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? யாபேஸ். அப்ப யாபேஸ் எப்படி சொன்னா, யாபேஸ் இஸ்ரவேல் தேவனே நோ- தேவனே, அதான் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து எல்லை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அப்போ ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர் இப்பொழுது. அப்படிதானே? உங்க படகுல இருக்கிறார், உங்க கண்ணீரை துடைக்கின்றார். அது ஊழிய படகா இருக்கலாம், அது ஆசீர்வாத படகா இருக்கலாம், அது பிள்ளைகளுடைய வாஞ்சை படகா இருக்கலாம், ஒரு திருமணமா இருக்கலாம், ஒரு குழந்தையா இருக்கலாம். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இது உண்டு. அல்லேலூயா. அப்போ அவர் உங்களோட இருக்குன்னு சொல்லிட்டார் போறார். இந்த நாட்கள விசாலத்துல உன்னை வைத்துட்டேன்னு சொன்னாரு. அப்போ யாபேஸ் எப்படின்னா, அல்லேலூயா, அவர் கரம் மாத்திரம் இல்ல, என் தேவனுடைய ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, என்னை தீங்குக்கும் விலக்கி என்ன செய்யும்? காத்திரணும். அல்லேலூயா. ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஆசீர்வாதம் ஒரு தீங்கு வந்துன்னா அவருடைய நாமம் என்ன செய்யும்? தூஷிக்கப்படாதான். புத்தியுள்ள ஸ்திரீயோ வீட்டை கட்டுவா. புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்வா? வீட்டை என்ன செய்வா? இடித்து கூட நிற்கிறார். அல்லேலூயா. அதான் யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திருளும். நம்முடைய ஜெபம் எப்படி ஜெபம்? கர்த்தர் என்னை விசாலத்துல வைத்து விட்டீர், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்துட்டீர், என்னை தீங்கு என்ன அணுகாத அளவுக்கு என்னை என் குடும்பத்தை நீர் என்ன செய்யும்? பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் கருத்துள்ள ஜெபம். அல்லேலூயா. சங்கீதம் நூத்தி பதினெட்டுல அல்லேலூயா பாருங்க, என்னை கர்த்தர் விசாலத்திலே வைத்தார்னு சொல்றோம். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட கெஞ்சி ஹல்லேலூயா, இந்த மனுஷி கெஞ்சி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எசேக்கியா மகன் என்ன செஞ்சாரு? ஆண்டவருக்கு விரோதமா இருந்தாலும் கூட அவரை தாழ்த்தி கெஞ்சும் பொழுது கர்த்தர் மீண்டும் அந்த பட்டத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த பதிவு உங்களுக்கு இழந்ததை ஆண்டவர் தர போகிறார். ஹல்லேலூயா. எதெல்லாம் நம்ம இழந்து இருக்கிறோமோ அதெல்லாம் கர்த்தர் திரும்பி தர போகிறார். ஹல்லேலூயா. வெட்கத்துக்கு பதிலான ரெட்டிப்பான மன ஹல்லேலூயா. ஆகாய் தீர்க்கதரிசி சொல்வதை போல களஞ்சியத்திலே எதுவுமே இல்லை, ஆனாலும் அது இன்று முதல் நான் நினைச்சேன். வசனம் சொன்னதை போல கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்தாரு? அவர் ஆசீர்வதித்து, அவர் ஆசீர்வதித்து அவர் கரம் என்னோட இருந்து தீங்குக்கு விலக்கி என்ன செய்தாரு? அல்லேலூயா. தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திரு என்று வேண்டிக் கொண்டார். அவர் வேண்டிக் கொண்டதை தேவன் என்ன செஞ்சாரு? அருள் செஞ்சாரு. அதே போல உங்க வேண்டுதலுக்கு கர்த்தர் பதில் தர போகிறார். ஹல்லேலூயா. ஒரு பலவீனமா, ஒரு கஷ்டமா, ஒரு வறுமையா, உங்க வேண்டுதலுக்கு கர்த்தர் பதில் தருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. சோதரம். அதே போல செப்பனியா கடல் ஒரு வசனம் உண்டு. ஹல்லேலூயா. இனி ஆண்டவரே நீங்க தீங்கே, கர்த்தர் உங்க நடுவில இருப்பா, நீங்க தீங்கே காண மாட்டீர்கள் ஒரு வசனம் உண்டு. ஹல்லேலூயா. பாருங்க சங்கீதம் பாருங்க, அதே வசனத்துல சங்கீதம் நாலுல ஒண்ணு எடுத்து பார்த்தா, சங்கீதம் நாலுல ஒண்ணு.
ஆ.
அதனால அப்படியே போகிறதுனால கொஞ்சம் குழம்பு வச்சுருவாங்க.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிக்கணும். அல்லேலூயா. என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிக்கணும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம். இந்த வசனத்துல ஒண்ணுனா நிக்கத்துல விசாலம் உண்டாக்கினீர். அல்லேலூயா, அல்லேலூயா. செவிக்கணும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேல்ல பாருங்க, முப்பதாம் அதிகாரத்துல ஆறாவது வசனம். ஒன்று சாமுவேல் அதுல முப்பதுல ஆறாவது வசனத்தை எடுத்து பார்த்தோம்னா, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். நம்ம எத்தனை தடவை இந்த வார்த்தை சொல்லியிருக்கோம். தாவீது என்ன செய்ய, ஏற்ற வேளை நம்மளுக்கு இந்த நாட்களா இருக்கலாம். பாருங்க, தாவீது பாருங்க, தாவீதுடைய மனைவி அவனோட இருந்த ஆட்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க? அல்லேலூயா. சோதரம் கிடத்தி கொண்டு போனால் வசனம் இருக்கிறது. பார்த்தா தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஜல் சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனச மனக்லேவாதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தினான். அந்த மூணுலையும் பாருங்க. ஹல்லேலூயா. மூணு நாளையும் பார்த்தோம்னா, தாவீது அவன் ம-, மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்த போது இதோ அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீது அவனோடு இந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு என்ன செஞ்சார்களாம்? அழுதார்களாம். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில கூட எல்லாம் இழந்து ஹல்லேலூயா செபித்து செபித்து ஆனா சோர்வாயிட்டேனே, செபித்து செபித்து நான் தளர்ந்து போயிட்டேனே, இனி நான் என்ன ஜெபம் பண்ண, நான் எப்படி உபவாசம் எடுக்க, என்னுடைய உபவாசம்லாம் இருந்து சோர்வாயிடுச்சு, என்ன உபவாசம் என்ன ஜெபம் என்று நம்மளுடைய வாழ்க்கையில சோர்ந்து போய் நிலைமையில இருக்கலாம், தளர்ந்து போய் இருக்கலாம், பிரயாசப்பட்டதுக்கேற்ற பலன் இல்லையேன்னு நம்ம நினைக்கலாம். கர்த்தர் தாவீதுடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா எப்படி செய்தாரோ அதே போல அதே பாருங்க, பதினெட்டு பத்தொன்பதுல பாருங்க, அதுல ஒன்பதாவது வசனம், அப்பொழுது தாவீது அவனோடு இந்த அறுநூறு பேரும் போனார்கள். ஒன்பதாவது வசனத்துல அவர்கள் பேசார் ஆற்றண்டைக்கு வந்த போது அங்கே சிலர் நின்று போனார்கள். ஹல்லேலூயா. அதே இது பதினெட்டு பத்தொன்பதுல பாருங்க, அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவியும் தாவீது என்ன செஞ்சான்? விடுவித்தான். மீட்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சான் தாவீது? ஒரு வசனம் கேட்ப, நான் போகலாமான்னு கூட அவர் கேட்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை அது போகலான்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. நான் இதை பிடிப்பேனா? ஹல்லேலூயா. சோதரம் அந்த எட்டாவது வசனம் இருக்கலாம், தாவீது கர்த்தரை நோக்கி நான் அந்த தண்டை பிடித்து கொண்டு வ-, கொண்டு போமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று வசனம் இருக்கிறது. அல்லேலூயா. தாவீது சொன்னான், நான் அதை பிடிப்பேனா, எல்லாம் கொண்டு போயிட்டார்களே. அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிப்பீரா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல, நீ பின் நிமித்து செவிக்கிற செபத்துக்கு. அல்லேலூயா. ஓ, இனி ஓடுற ஓட்டத்துக்கு, இனி நீங்க காத்திருக்கிறதுக்கு, அல்லேலூயா, அதுக்கேற்ற பலனை அவர் தரப்போகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில எப்படி மீட்டி கொடுத்தாரோ, அல்லேலூயா, அந்த பதிமூணு பதினாலு பத்து பதினெட்டு பத்தொன்பதுல இருக்கலாம், அவர் கொள்ளையடி கொண்டு போன எல்லாவற்றையும் பத்தொன்பதுல சிறியதிலும் பெரியதிலும் குமார் குமார்த்திகளிலும் ஒன்று குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது என்ன செஞ்சானா திருப்பி கொண்டானா. அல்லேலூயா. அல்லேலூயா. சோர்ந்து போயிருந்த அவன் மனைவி பிள்ளைகள் அந்த மக்கள் எல்லாம் மீட்டிக் கொண்டு இருக்க முடியாது. அல்லேலூயா. அதே போல சோதர சூற செடிகளை படுத்ததை போல எலியா போல படுத்துக் கொள்ளாத அளவுக்கு நம்ம மீண்டும் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது சிறையிருப்பு மாறுகிறது. மீண்டும் நம்ம ஓடும் பொழுது விசாலத்துல வைக்க போகிறார் அவர். அதான் அவருக்காக. அல்லேலூயா. பாருங்க, ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கிறது. அந்த ஓட்டப்பந்தயத்துல காவாசில விழுந்து போறது உண்டு, அரைவாசில விழுந்து போறது உண்டு, முக்காவாசி போச்சுல கூட ஒரு கையளவுல கூட விழுந்து போறது உண்டு. ஆனா அந்த முடிவிருந்து போகச்சுல அதுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. அல்லேலூயா. கரத்தை தட்டி ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நீர் அவரை அவரை நேசிக்கிறபடியால் அவர் கொடுக்க அல்லேலூயா கிஃப்ட்டுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அல்லேலூயா. அவர் கொடுக்க ஆசீர்வாதத்துக்கு ஒரு மகிமை வெளிப்படும். அவர் கொடுக்க ஆத்துமாவுக்கு அவருடைய மகிமை வெளிப்படும். அவர் நம்மளுடைய சமூகத்துல, அவர் சமூகத்துல இந்த நாட்கள் ஒரு சிறிய கூட்டமா இருக்கும். அவர் திரளான கூட்டத்தை தரும் பொழுது அவர் கொடுக்க கிஃப்ட் கனமுள்ளதா இருக்கும். அல்லேலூயா. அவரை முற்றிலும் நம்பும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு குறைவே இருக்காது. ஏதோ நம்ம உலகத்தாரை தேடல. அல்லேலூயா. அவர் ஜீவன் உள்ளவரை நம்ம அண்டிக் கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த மகள் வசனத்தினால அவரை அண்டிக் கொண்டு பாக்கியவான் சொன்னதை போல நம்ம அவரையே அண்டிக் கொண்டு பாக்கியவதி பாக்கியவான்கள். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் அவர் ஒருபோதும் நம்மளை அவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. தாவீது எப்படி மீட்டி கொண்டாரோ, அல்லேலூயா. ஆண்டவரே அதே போல வந்து கேட்டால, ஆண்டவரே பின் தொடரலாமா ஆண்டவர் நீ தொடர்ந்து சொன்னதை போல அவர் உங்களை செவிக்காண்டான்னு சொல்லவே மாட்டாரு. நீங்க ஆசீர்வாதத்துக்கு செவிக்காண்டான்னு சொல்ல மாட்டாரு. தீங்குக்கு செவிக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டாரு. நம்ம சோர்வின் ஆவியை எடுத்து போட்டு திடன்படுத்தி நம்ம அவருடைய கரத்துல நிற்கும் பொழுது ஒரு பெரிய வெற்றியை நம்ம காண முடியும். அல்லேலூயா. யோனாவை பாருங்க. அதே போல யோனாவுடைய வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தெரிந்த வசனம். அல்லேலூயா. அந்த கடல்கள் அவை கீழ்ப்படியாம போனபடியால் பாருங்க சோதரம், அவன் இந்த நீர் போனா அவன் அந்த நீர் போனபடியால் அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாம போனோடனே அல்லேலூயா அந்த கடலுக்குள்ள தூக்கி போடுது. ரெண்டுல ஒண்ணு பாருங்க. அந்த மீனின் வயிற்றில் இருந்த யோனா தன் தேவனாய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுதான். அல்லேலூயா. நம்ம பார்த்தோம் அல்லேலூயா. முதல் வசனத்துல நூற்றி பதினெட்டுல நெருக்கத்திலிருந்து கூப்பிட்ட உங்களை விசாலத்திலே வைத்தார். அல்லேலூயா. மனுஷன் வாழ்க்கையில எசேக்கியாவுடைய மகன்களை பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமா கோபம் மூட்டினாலும் அவன் கெஞ்சி தாழ்த்தும் பொழுது அவனை கர்த்தர் விசாலத்திலே வைத்தார். அதே போல கர்த்தரை நாம யாபேசுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா. அவள் தாய் துக்கத்துல தாய் துக்கத்தோட பெற்றெடுத்தாலும் துக்கத்தோட பெ- துக்கத்தோட பெற்றெடுத்த பிள்ளைகிட்ட கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட யாபேஸ் ஆண்டவரை அவரை நோக்கி கூப்பிட சொல்ல கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், தீங்குக்கு விலக்கி ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. யோனாவுடைய வாழ்க்கையிலே பாருங்க, என் நெருக்கத்திலே சங்கி ஹல்லேலூயா. யோனா இரண்டாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனம் சொல்லுது, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தில் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். ஹல்லேலூயா. அந்த யோனாவை போல ஹல்லேலூயா ஒரு அசைய முடியாத பாருங்க, ஒரு மீன் வயிற்றில மீனை உருவாக்கி அது ஒழுங்குமுறை செய்து அந்த பாசிக்களையும் கடல எப்படி கொந்தளித்து இருக்கும். அந்த கடல் மீன் அடி கடல் அடி அலை அடிக்கும் பொழுது மீன் பொருளைச்சல் அவன் அந்த மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது அவன் எப்படி வேதனைப்பட்டு இருப்பான் நீ பாருங்க நினைச்சு. அப்படிப்பட்ட ஒரு வேதனை நிலையில நம்மளும் இருந்து கொண்டு இருக்கிறோமா? தாங்க முடியலையே இந்த முள்ளு ஆண்டவரே, தாங்க முடியலையே, நான் இதிலே இருந்து நான் எப்படி வர போகிறேன் என்று நம்ம சோர்ந்து போய் இருக்கிறோமா? அவன் ஹல்லேலூயா யோனா சோர்ந்து போகல. அந்த கடலுக்குள்ள அந்த மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது பாசி ஹல்லேலூயா அவனை சுத்தும் பொழுதும் முள்ளு அவனை குத்தும் பொழுதும் கடல் அலை அவனை புரட்டி போடும் பொழுதும் ஹல்லேலூயா அவர் யாரை நோக்கி கூப்பிட்டான்? என் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட நீங்களும் நானும் அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கோம். அதை வெளியே கொண்டு மீன் கக்கும் பொழுது அவன் எவ்வளவு பெரியாக இருப்பான், எவ்வளவு சந்தோஷப்பட்டு இருப்பான், அவன் வாழ்க்கையில எவ்வளவு நிம்மதி கிடைத்திருக்கும். ஹல்லேலூயா. எப்படின்னா அவன் அதனால மரிக்கணும் மரித்திருக்கலாமே. ஏன்னா யோனாவை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார், உங்களை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யோனாவோட கர்த்தர் இருந்தார். அதனால அவன் என்ன செஞ்சான்? வெளியே வந்து கக்கி இந்த மீன் போடும் பொழுது அவன் உயிரோடு அந்த நினைப்பட்ட இடத்துக்குள்ள போறதை பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவரை போல தெய்வம் ஒருத்தரும் இல்லை. ஹல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டுல ஆறுல ஒரு வசனம் சொல்கிறது. ஹல்லே, அதே சங்கீதம் நூத்தி பதினெட்டுல ஆறாவது வசனம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்ய? கர்த்தர் சொன்னார், உன் பட்சத்திலே இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இசையில தொழிலே இருப்பார், உங்க பிள்ளைகளுடைய வருமானத்திலே இருப்பார். ஐயோ என் பிள்ளைக்கு வருமானம் கூடவே ஹல்லேலூயா. கூட்ட பொழுது நீ அவரே நம்பி இருக்கிற பொழுது அவர் கனவுள்ளதை கொடுப்பார். என் பிள்ளை அதிகமா மார்க் எடுக்கலையே, அது சிறு பிள்ளைகளுக்காக இருக்கலாம். ஹல்லேலூயா. பத்துல நல்ல மதிப்பெண் எடுக்கணுமே என்கிற பொழுது நீ யாரை நோக்கி இருக்கிறாய்? நீங்கள் யாரை நோக்கி இருக்கிறீர்கள்? கர்த்தரை நோக்கி இருக்கும் பொழுது உங்க பிள்ளைகளுக்கு அது கேட்ட மதிப்பெண்ணை கொடுப்பார். அரியர் இல்லாம பிள்ளைகள் படித்து வெளியே வர விசுவாசம். ஆலையில் எத்தனை போராட்டம் இருந்தாலும் கர்த்தர் கொடுத்த கிட்ட யாராலும் தடை பண்ண முடியாது. ஹல்லேலூயா. ஒரு வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் இருக்கு. யோபு முப்பத்தி ஆறுல பாருங்க. ஹல்லேலூயா. யோபு முப்பத்தி ஆறுல அவர் ஒரு நல்ல வசனம் தான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட.
அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்திற்கு விலக்கி ஒடுக்கமில்லாத ஸ்தலத்தில் வைப்பார். அல்லேலூயா. இனிமே உங்களை அவர் எப்படி வைக்க போறாரு? ஒடுக்கத்துல இருந்த உங்களை என்ன செய்தாரு? நெருக்கத்துல இருந்த உங்களை என்ன செய்தாரு? அல்லேலூயா. விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்தில் வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பாதங்களால் என்ன செஞ்சிருக்குது? நிறைந்து இருக்கும். உங்க ஆசீர்வாதம் நிறைந்து இருக்கும். நீங்க எதை சாப்பிட்டாலும் அது எந்திரிச்சிங்க அழகா இருக்கும். அவர் ஒடுக்கத்துல இருந்து உங்களை என்ன செஞ்சிருக்கிறாரு? அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தை நின்று விலக்கி ஒடுக்கம் இல்லாத, இனி உங்களுக்கு ஒடுக்கம் இல்லை, இனி உங்களுக்கு நெருக்கம் இல்லை, இனி உங்களுக்கு பயம் இல்லை, உங்களுக்கு இனி போராட்டம் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை மீட்டி கொண்டார். நீங்க யாரு? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க யாரு? பரலோக ராஜ்யத்துக்கு ஆராதிக்கிற பிள்ளைகள். அல்லேலூயா. அழிந்து போற ஆசீர்வாதத்துக்கு மாத்திரம் இல்லை, நித்திய நித்தியமா காலம் வாழ்கிற அந்த பரலோக ராஜ்யத்துக்காக நான் பரிசுத்தர், அதனால் இந்த பரிசுத்த உள்ளத்தோட நீ ஆராதிக்கன்னு சொன்னாரே, அந்த தேவனை ஆராதிக்கிற உங்களுக்கு பரலோக ராஜ்யத்திலே இருக்குது. ஹல்லேலூயா. உலகத்திலே அவர் உங்களை என்ன செஞ்சிருக்கிறார்? விசாலத்திலே உண்டாக்கிறார். உங்களை ஆசீர் முழுமையாக ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்முடைய ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அப்பா, உம்மை துதிக்கிறப்பா. இந்த வாரம் கொடுத்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஆண்டவரே. நெருக்கத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, பலவீனமா இருக்கிற பிள்ளைகளுக்கு, கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் இறங்கி இப்பொழுது இப்பொழுதே ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இப்பொழுதே ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இப்பொழுதே ஒரு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. என் தேவனாலும் கூடும் ஆண்டவரே. உன் விண்ணப்பத்தை கேட்டு நீ சொல்லுங்க ஆண்டவரே. உன் கண்ணீரை கண்டு நீ பிள்ளைகிட்ட பேசுங்க ஆண்டவரே. உங்க சத்தத்தை பிள்ளைகள் கேட்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மாதமும் கல்வாரி ரத்த பானம் பண்ணுதாங்கப்பா. இந்த மாதம் ரத்த பானம் பண்ணும் பொழுது கர்த்தர் எனக்கு விடுதலை தந்தார், எனக்கு சுகத்தை தந்தார். என் ஆவி ஆத்மா சரீரத்துல என் இயேசு ரத்தம் விழட்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு உறுப்புகளையும் ரத்தம் பாயும் பொழுது ஹல்லேலூயா, நோயிலிருந்து விடுதலை, மந்திரத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, ஹல்லேலூயா, போராட்டத்திலிருந்து விடுதலை, ஹாலே கண்ணீரிலிருந்து விடுதலை. உங்களை கண்ணீரை தொடங்கி போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனம் இரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனம் இரங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே, இந்த ஒரு விசை மன்னியுமே. இயேசுவே என் தெய்வமே.